எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நம்ம நெஞ்சு வீடு தூதில் இப்போ அந்த பாடல் வரிகள் 89லேருந்து 99 வரை உள்ளதில் என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது இதற்கான தலைப்பு வந்து மல நீக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். மட்டு அவிழ்தார் வானோன் பவனி வர கண்டு வல்வினையேன் ஏனோரும் ஏத்துதல் கண்டு ஏத்தினேன் தாயென்னை பார்த்தான் பழைய வினை பஞ்சமல கொத்தையெல்லாம் நீத்தான் நினைவு வேறு ஆக்கினான் ஏத்து அரிய 90 அறுவர் பயில் தொக்கில் துவக்கு அறுத்தான் கண்ணூறு தேனமுதம் காட்டினான் வெந்நீரும் வேடமும் பூசையுமே மெய்யென்றான் பொய்யென்றான் மாடையும் வாழ்க்கை மனையுமே நாடறிய அஞ்செழுத்தின் உள்ளீடு அறிவித்தான் அஞ்செழுத்தை நெஞ்செழுத்தி நேயமயலாக்கி அஞ்செழுத்தை உச்சரிக்கும் கேண்மை உணர்த்தி அதன் உச்சரிப்பு வைச்சிருக்கும் அந்த வழி ஆக்கி அச்சமற சென்று விளக்கை எழ தூண்டி செஞ்சுடரின் ஒன்றி ஒரு விளக்கின் உள் ஒளியாய் நின்ற பெருவிளக்கின் பேரொளியாய் உள்ளே பிரசம் மருவும் மலர்போல் மதித்தங்கு கருவின் உருக்கொள்ளா அருளை கொளுத்தி குணம் குறி ஒன்று இல்லா இடத்தே கிளை இளைப்பாற்றி வில்லாத உள்ளம் முதலாக உள்ளது எல்லாம் வாங்க அருள் வெள்ள மயல் அளித்து மேவினான் கள்ளம் மறப்பித்தான் மெஞ்ஞானம் ஆக்கி மனமெல்லாம் இறப்பித்தான் என் பிறவி ஈர்த்தான் அப்படின்னு அந்த 99வது வரி வரை இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ அதுக்கான தெளிவுரை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, தேன் ததும்பும் கொன்றை மாலை அணிந்து அப்பெருமான் உலா போதர கண்டு எல்லோரும் ஏத்தி வழிபட கொடிய வினையை உடைய அடியேனும் போற்றி வழிபட்டேன். அப்போ அந்த தேன் ததும்பும் அந்த கொன்றை மாலையை அணிந்து அப்பெருமான் உலா போவதை கண்டு, உலா போதர கண்டு எல்லோரும் ஏந்தி வழிபட, எல்லோரும் பார்த்து வழிபடுறாங்க, அதை பார்த்து கொடிய வினையை உடைய அடியேனும் போற்றி வழிபட்டேன் அப்படின்னு உமாபதி சிவாச்சாரியார் சொல்கிறாங்க. அவன் என்னை அருள் நோக்கு செய்தான். அத்திரு நோக்கினால் என்னிடம் இருந்த பழைய வினை முதலிய ஐவகை பாசங்களையும் என்னிடமிருந்து அகற்றினான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் வந்து என்ன அருள் நோக்கி செய்தான், அத்திரு நோக்கினால என்னிட்ட இருந்த அந்த பழைய வினை முதலிய ஐவகை பாசங்களையும் என்னிடமிருந்து அகற்றினான். அப்போ இந்த ஐவகை பாசங்கள் அப்படின்னு சொல்கிறது இந்த ஆணவ மல பற்றாகிய காரண கண்மம், மாயை, அப்புறம் காரிய கண்மம், அடுத்தது மாமாயை, அப்புறம் துரோதான மலம். இதை சேர்த்து தான் அவங்க அதாவது ஐவகையான பாசங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த இறைவன் தன்னை நோக்கி அருள்நோக்கு தன்னை அருள்நோக்கு செய்தான். அந்த திருநோக்கினால என்னிட்ட இருந்த இந்த பழைய வினையாகிய இந்த ஐவகை பாசங்களையும் என்னிட்ட இருந்து அவன் அகற்றினான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என் முன்னைய உலகியல் நினைவுகளை வேறுபடுத்தினான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி உலகியல் நினைவுகள் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் வேறுபடுத்திட்டான். அதன் பயனாக எனது பசுகரணத்தை சிவகரணமாக்கி ரசகுழியை சேர்ந்த செம்பு போல என்னை தன்வசம் ஆக்கினான். அப்போ என்ன அவன் பார்த்து என்னெல்லாம் பண்ணியிருக்கான், இறைவன் தன்னுடைய அருள் நோக்குனால தன்னை பார்த்ததாகவும் தன்கிட்ட இருந்த அந்த பழையவினையாகிய ஐவகை பாசங்களும் என்னிடமிருந்து அகன்றதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த முன்னைய உலகில் நினைவுகளையெல்லாம் ஒரு வேறுபடுத்திட்டான் இறைவன். அதன் பயனாக எனது பசுகரணத்தை சிவகரணமாக ஆக்கி ரசக்குழியை சேர்ந்த அந்த செம்பு போல என்னை தன்வசம் ஆக்கினான் அப்படின்னு உமாபதி சிவாச்சாரியார் சொல்கிறாங்க. அப்போ சொல்வதற்கு அரிய இந்த தத்துவ குப்பைகளாகிய 96 கீழ்ப்படுத்தி, அப்போ 96 தத்துவங்கள் இருக்கு இல்லையா, அப்போ இந்த 96 தத்துவத்தையும் அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, சொல்வதற்கு அரிய தத்துவ குப்பைகளாகிய 96 கீழ்ப்படுத்தி உடல் பந்தம் முழுவதையும் அறுத்தான் அறுத்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து நம்ம ஆன்மா அப்படின்னு தெரியணும் அப்படின்னா, அதை உணரணும் அப்படின்னா, இந்த உடல் நான் அல்ல, இந்த மனம் நான் அல்ல, இந்த தத்துவங்கள் நான் அல்ல, இந்த பஞ்ச கோஷங்கள் நான் அல்ல, எல்லாம் நம்ம அந்த உணர்வு வந்து நமக்கு அந்த எதெல்லாம் நான் இல்லையோ அதெல்லாம் அதை உணரும் போது தான் கடைசியாக தான் நாம் ஆன்மாங்கிறத உணர முடியும். அப்போ அதுக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, சொல்வதற்கு அரிய இந்த தத்துவ குப்பைகளாகிய 96 கீழ்ப்படுத்தி உடல் பந்தம் முழுவதையும் அறுத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இத்தகு மல நீக்கத்தை நினைக்கும் போது உளம் மகிழ்ச்சியுற்று கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகுகிறது. அப்போ அவனை பார்க்கும்போது அவனுடைய அந்த அருள் நோக்குனால எனக்கு இதெல்லாம் நடந்தது அப்படின்னு உமாபதி சிவாச்சாரியார் சொல்கிறாங்க. அப்போ பராபரனாகிய அப்பரம்பொருள் வெண்மையான திருநீரும் அகப்பற்று நீங்கிய அடியார்கள் திருவேடமும் சிவபூஜையுமே என்றும் நிலைபேறு உடையன என்றான். அப்போ அந்த பராபரனாகிய அந்த பரம்பொருள் என்ன சொல்கிறாங்க, இந்த வெண்மையான திருநீரும் அந்த அகப்பற்று நீங்கிய அடியார்களுடைய திருவேடம் இருக்கு இல்லையா, அதுவும் இந்த சிவ பூஜையும் தான் என்றைக்குமே நிலைபேறு உடையது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாங்க, இறைவன் சொன்னானாம். அப்போ அடுத்தது, இந்த செல்வமும் பிரபஞ்ச வாழ்க்கையும் அவற்றை நுகரச் செய்யும் இந்த மனை வாழ்க்கையும் நிலையற்றன என்றான். அப்போ நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை அதை நாம் வந்து நுகர்றோம். இந்த நம்முடைய மனை வாழ்க்கை இருக்கு இல்லையா, வீட்டில் இந்த வாழ்கிறோம் இல்லையா, அந்த வாழ்க்கை அந்த சம்சார வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மனை வாழ்க்கை, இது எல்லாமே நிலையற்றன அப்படின்னு எனக்கு சொன்னான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது குரு வழியால் அன்றி அரிதற்கு அரிய அந்த திருவைந்தெழுத்தின் உட்பொருளாகிய சிவம், அருள், ஆன்மா, மறைப்பாற்றல், ஆணவம் என்பனவற்றை போதித்தான், அவன் போதிக்கிறான் அப்படிங்கிறாங்க. அப்போ குரு வழியால் அன்றி அறிதற்கே நம்ம முடியாது. குருவருள் இல்லைன்னா திருவருளே நமக்கு பெற முடியாது. அதே மாதிரி இங்கே குரு வழியால் அன்றி அறிதற்கு அரிய அந்த திருவைந்தெழுத்தினுடைய உட்பொருளையெல்லாம் எனக்கு அவன் போதிச்சான். அந்த உட்பொருள் எதெல்லாம்? அந்த சிவம், அருள், ஆன்மா, மறைப்பாற்றல், ஆணவம் என்பனவற்றை போதித்தான். இப்போ நமச்சிவாய அப்படிங்கனுடைய அந்த விளக்கம் இருக்கு இல்லையா, அது. அத்த அன்றியும் அந்த மந்திரம் நெஞ்சிலே நீங்காதபடி வடுபடச் செய்து. அப்போ அந்த மந்திரம் எப்போவுமே நெஞ்சில் நீங்காமல் ஒலித்து கொண்டே இருக்குது இல்லையா? அப்போ அந்த மந்திரம் நெஞ்சிலே நீங்காதபடி அதை வடுபடச் செய்து அதில் உண்டாகும் அனுபவத்துக்கும் ஆர்வம் ஏற்பட செய்து அத்துடன் நெஞ்சினுள் நடுவாக உயிர் அடையாளம் நிறுத்தி, அதாவது இதயத்தினுள்ளே யாதொரு குறி நிறுத்தி, நா நெற்றி ஆகிய இடங்களிலே ஞான ஞேயங்களை நிறுத்தி, அது ஞானங்கிறது அருள், ஞேயங்கிறது சிவம், சிவத்தினுடைய அருளை இதெல்லாம் பொருந்தும் அந்த ஆர்வத்தை எனக்கு ஏற்பட செய்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவன் திருவைந்தெழுத்தினுடைய உட்பொருளை வந்து போதிச்சான். அது மட்டும் இல்லாமல் அந்த மந்திரம் எப்போவுமே நெஞ்சில் நீங்காதபடி வடுபட செய்து அதில் உண்டாகக்கூடிய அனுபவத்துக்கும் ஆர்வம் ஏற்பட என்னோட செய்து அத்துடன் நெஞ்சினுள் நடுவாக உயிர் அந்த அடையாளம் நிறுத்தி இதயத்தினுள்ளே, அதாவது ஞாதொரு குறி நிறுத்தி, இதயங்கும்போது நம்முடைய தலைக்கு இந்த துரியத்தில் நம்முடைய தலைக்கு மேலே அந்த வெட்ட வெளியாக அவன் இருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த தான் இதயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த தலைப்பகுதியில் உள்ள அந்த பிரம்மரந்திரம் சொல்லுவோம் அந்த இடத்த, அதுதான் வந்து இதயம்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது அந்த இதயத்தினுள்ளே ஞாதொரு குறி நிறுத்தி, அதாவது நா நெற்றி ஆகிய இடங்களிலே ஞான ஞேயங்களை நிறுத்தி, இறைவனுடைய திருவருள் சிவத்தினுடைய அருளை எனக்கு பொருந்தும் அந்த ஆர்வத்தை ஏற்பட எனக்கு செய்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உமாபதி சிவாச்சாரியார் சொல்கிறாரு. அடுத்தது நெற்றி, கண்டம், இதயம், நாபி, மூலம் எனும் இந்த 5 இடங்களிலும் முறையே சிகாரம், பகாரம், யகாரம், நகாரம், மகாரம் அமைந்தபடியே அஞ்செழுத்தை உச்சரிக்கும் முறையை அனாதியே உள்ளபடி அறிந்து ஓதும்படி உபதேசித்தார். அப்போ என்னெல்லாம் அந்த அவர் வந்து செய்கிறாரு, அதாவது நெற்றி நமக்கு வந்து நெற்றின்னா ஆக்ஞா சக்கரம், கண்டம், விசுத்தி, இதயங்கிறது சாரி நெற்றி அப்படிங்கும்போது நம்மளுடைய இந்த ஆக்ஞா சக்கரம், கண்டங்கிறது கழுத்து பகுதி என்னென்ன இருக்குது, இங்கே கழுத்து பகுதியில் உள்ள சக்கரம், அதாவது விசுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதயங்கிறது ஆக்ஞா சக்கரம், நாபி அப்படிங்கிறது மணிப்பூரகா, அப்புறம் மூலம் அப்படின்னு சொல்லி அந்த அந்த 5 இடங்களிலும் முறையே இந்த சிகாரம் பகாரம் சிவாய நம உள்ள அந்த கரம் இருக்கு இல்லையா, அது எல்லாம் அமைந்தபடியே அந்த அஞ்சலித்து உச்சரிக்கக்கூடிய முறையை அனாதியே உள்ளபடி எனக்கு அவ அறிந்து ஓதும்படி உபதேசித்தார். அவ்வாறு குருநாதர் உபதேசித்தபடி ஓதி வருகையில், அப்போ எப்படிலாம் குருநாதர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாரோ அதை மாதிரி நான் சொல்லிக்கிட்டு வரும்போது சீடனுக்கு முன்வினை காரணமாக சஞ்சலத்தோடு கூடிய ஒரு வகை அச்சம் ஏற்படும். அப்போ இந்த மாதிரி அஞ்செழுத்தை நாம் சொல்லிக்கிட்டே வரும்போது குருநாதர் எப்படி சொல்லி கொடுத்தாரோ அதன் இந்த உபதேசப்படியே நாம் சொல்லிக்கிட்டு வரும்போது அந்த சீடனுக்கு அவனுடைய வினை காரணமாக, முன்வினை காரணமாக சஞ்சலத்தோடு கூடிய ஒரு வகை அச்சம் அவனுக்கு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த அச்சத்தை போக்கும் பொருட்டு குருநாதர் ஓர் உபாயம் கூறுகிறார். அதுக்கும் ஒரு உபாயத்தை சொன்னாராம். என்ன அப்படின்னா, ஒரு சுடர் ஒளியில் 3 பகுதிகள் இருப்பதை காணலாம். இப்போ ஒரு விளக்கு சுடர் ஒளி இருக்கும் இல்லையா, அதில் 3 பகுதிகள் இருக்குது. ஒன்று பிரபை ஒளி, மற்றொன்று அதனுள் இருக்கும் தீப ஒளி, மூன்றாவது அந்த தீப ஒளியுள் இருக்கும் கனல் பொறி நிற ஒளியாகும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. 3 ஒளி அதில் நமக்கு தெரியுங்கிறாங்க. ஒன்று பிரபை ஒளி, மற்றொன்று அதுக்குள்ளே இருக்கக்கூடிய தீப ஒளி, மூன்றாவது பகுதி அந்த தீப ஒளிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கனல் பொறி மாதிரி இருக்கும்ல அந்த அந்த நேரத்தில் அந்த ஒளியை சொல்கிறாங்க. அப்போ பிரபை ஒளியாகிய திருவாசி என்னும் முதல் பகுதியை சிகாரமாகவும், அதனுள் உள்ள அந்த தீப ஒளியை வகாரமாகவும், அதனுள் இருக்கும் அந்த கனல் பொறி நிற ஒளியை யகாரமாகவும் அமைய காட்டி அருள்வர் ஆசிரியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது அந்த முன்வினை காரணமாக இந்த மந்திரத்தை ஓதி வரும்போது சீடனுக்கு சஞ்சலத்தோடு கூடிய ஒரு வகை அச்சம் ஏற்படுது. அப்படி அந்த அச்சத்தை போக்கும் பொருட்டு குருநாதர் ஒரு உபாயத்தையும் சொல்கிறாருன்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்தையும் நமக்கு வந்து சொல்கிறாங்க. என்ன, இந்த பிரபை ஒளியாகிய திருவாசி என்னும் முதல் பகுதியை சிகாரமாகவும், அதனுள்ள இருக்கக்கூடிய தீப ஒளியை வகாரமாகவும், அதனுள் இருக்கக்கூடிய கனல் பொறி நிற ஒளியை யகாரமாகவும், அப்போ சிவாய சிவாய அப்படின்னு சொல்லி இருந்து நமக்கு அவர் வந்து அருள்வார் அந்த ஆசிரியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சுடர் ஒளியை ஒரு கோல் கொண்டு நாம் தூண்டிய போது அந்த 3 பகுதிகளும் மாணவருக்கு விளங்கும். அப்போ நம்ம அந்த சுடர் ஒளியை வந்து ஒரு சின்ன குச்சி வச்சு நம்ம தூண்டி விட்டோம் அப்படின்னா அந்த 3 பகுதிகளுமே நமக்கு நல்ல தெளிவாக விளங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதைத்தான் அப்பரடிகள் தூண்டு சுடர் அணைய ஜோதி கண்டாய் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு அவர் வந்து அருளி செய்ததை அங்கே காட்டுறாங்க. அப்போ சுடர் ஒளியின் உள்ளிருக்கும் அந்த ஆன்ம ஒளியானது, இப்போ சுடர் ஒளியினுடைய உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒளி இருக்கு இல்லையா, அதுதான் ஆன்ம ஒளி. அந்த சுடர் ஒளியினுடைய உள்ளிருக்கும் ஆன்ம ஒளியானது, அதாவது கனல் பொறி நிற ஒளின்னு அந்த கனல் பொறி மாதிரி இருக்கு இல்லையா, அதை தான் அதை சொல்கிறாங்க. இந்த கனல் பொறி அந்த நிற ஒளி வந்து அருள் ஒளியால், அதாவது தீப ஒளி விழுங்கப்பட்டு இந்த இறை ஒளியில் அந்த பிரபை ஒளி லயித்து நிற்றலே. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சுடர் ஒளியின் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்ம ஒளியானது அந்த கனல் பொறி நிற ஒளி அது இல்லைங்களா. அடுத்தது அந்த அருள் ஒளின்னு சொல்கிறாங்க, அந்த தீப ஒளி அது வந்து விழுங்கப்பட்டு இந்த இறை ஒளியில் அந்த பிரபை ஒளியாக இருக்குல்ல வெளியே, அந்த இதில் லயித்து நிற்றலே இந்த ஐந்தெழுத்து உபதேசத்தினுடைய நுண்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த நுட்பத்தை உள்ளே தேனை கொண்ட அந்த முகுட்டினை உடைய அந்த இதழ் விரிந்த தாமரை மலருக்கு இங்கே ஆசிரியர் வந்து ஒப்பிட்டு சொல்கிறாங்க. அதாவது உள்ள தேனை வந்து வச்சிருக்கக்கூடிய அந்த மொட்டை உடைய அந்த இதழ் விரிந்த தாமரை மலருக்கு ஒப்பாக சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க, அதாவது தாமரை மலர் சிவத்துக்கு ஓமை. இங்கே வந்து காட்டுறாங்க, சிவத்துக்கு தாமரை மலர் ஓமை, ஓமை பொருட்டு அந்த அருளுக்கு அந்த மொட்டு இருக்கு இல்லையா, அது வந்து அருளுக்கு ஓமை, சரிங்களா. அந்த தாமரை மலர் வந்து சிவத்துக்கு ஓமை, அதில் இருக்கக்கூடிய மொட்டு அருளுக்கு ஓமை. தேன் வந்து அந்த முத்திக்குரிய ஆன்மாவுக்கு ஓமையாக சொல்லப்படுது. இந்த பூவில் இருக்கக்கூடிய தேன் வந்து முத்திக்குரிய அந்த ஆன்மாவுக்கு ஓமை. இவ்வாறு அருட்காட்சியை காட்டும் குருநாதர் இதனை பாவனையில் செய்யாமல் யதார்த்தமாகவே மாணவனுக்கு அருள் பதியும் நிலையை உண்டாக்குகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே இந்த மாணவனுக்கு அந்த அருள் பதியக்கூடிய நிலையை வந்து அந்த அறிவு நிலையில் அல்லது அருள் பதியும் நிலையை வந்து அந்த குரு வந்து உருவாக்குறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்நிலையில் எனக்குள்ள முக்குணத்தை நீக்கி சுட்டறிவை போக்கி என்னை இளைப்பாறுமாறு செய்கிறார். அப்போ அந்த நிலையில் எனக்கு இருக்கக்கூடிய அந்த முக்குணம் இருக்கு இல்லையா, அதாவது தாமச குணம், சாத்வீக குணம், ராட்சச குணம். ஏன்னா இறைவன் நிர்குணம். அப்போ அந்த நிலைக்கு நம்ம போகணும். அப்போ அந்த மூன்று குணங்களும் நமக்கு இருக்கக்கூடாது, மூணு குணத்தையும் நீக்கணும் இல்லையா. அப்போ இந்த எனக்குள்ள இந்த முக்குணத்தை நீக்கி சுட்டறிவை போக்கி என்னை இளைப்பாறுமாறு இறைவன் செய்கிறார். இப்போ வாய்விட்டு சொல்ல முடியாதவாறு எனது உடல் பொருள் ஆவி அனைத்தும் அவனால் தரப்பட்டவை என்னும் அந்த உணர்வை ஏற்படுத்தி, அப்போ நமக்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த உடலாகட்டும், நம்முடைய பொருள் அல்லது ஆவி, இது எல்லாமே இறைவனால் தரப்பட்டவை அப்படிங்கிற உணர்வை நமக்கு ஏற்படுத்தி தன் அருள் வெள்ளத்துள் என்னை அழுத்தி தன்னோடு என்னை இரண்டர கலக்குமாறு செய்தருளுகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஆணவ மல பற்று காரணமாக எனக்குள்ள பொய் உணர்வுகளை எல்லாம் மறக்குமாறு செய்தான். அப்போ என்னுடைய ஆணவ மலம் இருக்கிறனால தான், அந்த பற்று இருக்கிறனால தான் நான் பொய் உணர்வோடு இருக்கிறேன். அப்போ இந்த ஆணவ மல பற்று காரணமாக எனக்கு இருந்த அந்த பொய் உணர்வுகளை என்ன மறக்கடிக்க செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. மறக்குமாறு செய்தான். மெய் உணர்வு பெறுமாறு எனக்கு அருளி செய்து கருவி கரணங்களால் எனக்கு ஏற்பட்ட உலகியல் உணர்வை மாற்றி தன் அருள் உணர்வை கொள்ளுமாறு செய்தான். அப்போ அந்த மெய் உணர்வு பெறுமாறு எனக்கு அவன் அருளி செஞ்சு என்னுடைய கருவி கரணங்களால் எனக்கு ஏற்பட்ட அந்த உலகியல் உணர்வை மாற்றி தன்னுடைய அருள் உணர்வை கொள்ளுமாறு எனக்கு செய்தான். இதன் வாயிலாக என்னுடைய பிறவியை வேறறுத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதன் மூலமாக, இதன் வாயிலாக என்னுடைய பிறவியை அவன் வேறறுத்தான் அப்படின்னு சொல்லி இங்கே நமக்கு வந்து இந்த பாட்டுக்கான ஒரு விளக்க உரை, தெளிவுரையாக இதை வந்து கொடுத்துருக்காங்க மாஸ்டர்ஸ். அதாவது மலநீக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இறைவன் வந்து என்னென்னலாம் அவனுடைய இந்த அருள் நோக்குனால என்னை பார்த்ததுனால எனக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட்டுச்சு, என்னை எப்படியெல்லாம் மாற்றி எடுத்து கடைசியில் என்னுடைய அந்த பிறவியே என்னை வேறறுத்தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க masters. Yes masters, thank you masters.